விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் போதைப் பொருள் கடத்துவதற்காகவே திமுகவில் அயலக அணியை உருவாக்கி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை திரைத்துறையில் முதலீடு செய்து வருகின்றனர் என்று முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பேச்சு. Tamilnadu டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய, போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து இளைய தலைமுறையினரை பாதுகாக்க தவறிய திமுக அரசை கண்டித்து விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன், ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகர ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷமிட்டனர்.
திராணி இல்லாத திமுக ஆட்சி, ஆட்சியுடைய அதிகாரத்தை வைத்து போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். கள்ளச்சாராயத்துக்கு இருபது பேர் இறக்கிறார்கள், அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கிறது. ஆனால் உழைப்பவன் இறந்தால், பட்டாசு விபத்தில் இறந்தால் அவனுக்கு மூணு லட்சம் ரூபாய் தான். இந்த நிலையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு அற்புதமான அருமையான ஒரு போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். திமுக ஆட்சியை கண்டித்து போராட்டம், விடியா திமுக ஆட்சியை கண்டித்து போராட்டம். ஆகவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை நம்முடைய போராட்டம் தொடரும் என்று சொல்லி நேற்றைய தினம் எடப்பாடியார் பேசியிருக்கின்றார்.